Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மாருதி ஈகோ வண்டியில் விண்டோ கர்டைன் அப்படின்னு சொல்கிறது, அதாவது நம்ம கண்ணாடிக்கு வந்து ஸ்க்ரீன் வந்து மாட்ட போகிறோம். அது எப்படி நம்ம ஃபிட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பேக் சைடு பார்த்திங்கன்னா நம்ம ஸ்க்ரீன் எதுவுமே போடல, டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருக்குது. இது வந்து ஏசி பெல்ட்லாம் நம்ம மாட்டினதுனால நம்ம ஏசி கூலிங் நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக கிளாஸ் வழியாக ஹீட் அந்தளவுக்கு உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு நம்ம ஒன்று கூலிங் ஸ்டிக்கர் ஒட்டணும், இல்லைனா நான் அந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் போடணும். இப்போ ஈகோ வண்டியில் பார்த்திங்கன்னா நம்ம அந்த கண்ணாடிக்கு மேலேயும் கீழேயுமே இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு ஹோல் போட்டுக்கணும். நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன் பாருங்க, உங்களுக்கு தெரியும். இந்த இது ஒரு ஹோலு, இதே மாதிரி கீழேயும் போட்டிருக்கேன். பின்னாடி வந்து ரெண்டாக போட போகிறேன். மொத்த வித்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 46 பாயிண்ட்டு 23 23. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஸ்க்ரீனில் வந்து கயிறு வச்சு அட்டாச் பண்ணுறதுக்காண்டி இதை நம்ம கட் பண்ணிகிட்ருக்கோம். இதான் நம்ம வாங்கின மெட்டீரியல். மொத்தம் பார்த்திங்கன்னா 5.5 மீட்டரு. இது ஒன் சைடு பார்த்திங்கன்னா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும், அதனால் நம்ம டபுள் சைடு போட்டு தான் தைக்கும். கயிறு எதுக்காண்டினா நம்ம கயிறை சென்டரில் வச்சு தைக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா பார்க்கறதுக்கு ஒரு லுக்காக இருந்த மாதிரி இருக்கும். இப்போ பேக் சைடை வந்து ரெண்டாக போட்டிருந்தோம், ரெண்டு சைடும் தைச்சாச்சு. இது ஒரு சைடு, இதுக்கு சென்டராக தான் நம்ம கயிறு வச்சு டெய்லரிங் பண்ணணும், தைக்கணும். அதே துணியில் நம்ம அந்த கயிறு மாதிரி தைக்கும்போது பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லை பாதி பேர் இந்த வெல்க்ரோ ஸ்டிக்கரும் வச்சு ஒட்டுவாங்க. அப்படின்னாலும் வச்சுக்கலாம், நம்ம கயிறை வச்சு கட்டினாலே லாங் லைஃப் வரும். இது வந்து நம்ம கயிறை வந்து ஸ்க்ரீனுக்கு வந்து சென்டராக ஜாயின் பண்ண போகிறோம். வெர்டிக்கலாகவும் ஹரிசான்டலாகவும் நல்லா இது தையல் அடிச்சிடணும். அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும் கயிறு. இப்போது இதை ஒரு கயிறை வந்து நம்ம ஒரு ஃபஸ்ட்டே நம்ம மொத்தமாக அடித்து வச்சுட்டு ஒரு 5-6 சென்டிமீட்டர் வச்சு நம்ம கட் பண்ணிட வேண்டியதான். ரொம்ப லென்த்தாக போட்டாலும் அசிங்கமாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி ட்ரில் பண்ண ஹோலில் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரூவை வந்து டைட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை ஸ்க்ரீன் மாட்டுறதுக்கு இதை தான் பண்ணணும். ஹார்ட்வேர்ஸ் கடையில் கிடைக்கும்.
இதோட சின்ன சைஸாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னா நம்ம ஸ்ப்ரிங்கோட அளவு வச்சு பார்க்கணும். இது நம்ம வாங்கிட்டு வந்த ஸ்ப்ரிங்கு, ஒன் சைடு ஸ்ப்ரிங்கு, இந்த மாதிரி இதெல்லாம் ஹார்ட்வேர்ஸ் கடையிலே கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு இடத்துல மாட்டிக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அடுத்த எண்டில் நம்ம ஆல்ரெடி ஹோல் பண்ணி வச்சுருக்கிறதுல இன்னொரு ஸ்க்ரூ மாட்ட போகிறோம். ரெண்டு ஸ்க்ரூ மாட்டிட்டு ஃபஸ்ட்டு ஸ்ப்ரிங்கை வந்து நம்ம உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தச்ச ஸ்க்ரீன் இதுதான். இப்போ இதை நம்ம இந்த ஸ்ப்ரிங்குக்குள்ளே விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கீழே உள்ள ஸ்ப்ரிங் போட்டுக்கலாம். இது தைக்கும் போதே இந்த அளவு கேப்பு கொஞ்சம் கரெக்டாக வச்சு தைச்சிக்கோங்க, இல்லைன்னா ஸ்ப்ரிங்கு உள்ளே போகாது. இப்போது ஒன் சைடு ஸ்ப்ரிங்கு நம்ம போட்டாச்சு. சாரி, ஒன் சைடு ஸ்க்ரீன் நம்ம போட்டிருக்கோம், ரெண்டாக தைச்சிருக்கிறதுனால. இப்போ இன்னொரு ஸ்க்ரீனையும் நம்ம இது கூட அட்டாச் பண்ணணும். இது நிறைய பேர் பார்த்திங்கன்னா 2, 3, 4, 5 அந்த மாதிரி கூட கூட தைச்சிருப்பாங்க. நம்ம ரெண்டு இதிலே தைச்சாச்சு. மறைவு இருக்கணும், அவ்வளோதான். பார்த்திங்கன்னா இந்த சைடு எண்டும் வந்துட்டு கட் பண்ணு. இப்போ நம்ம இந்த ஸ்ப்ரிங்கை வந்து இழுத்து இந்த இதாக நம்ம மாட்டின ஸ்க்ரூவில் மாட்டணும் நல்லா டைட்டாக. அவ்வளோதான், மாட்டியாச்சு. பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இதை சுருக்கிக்கலாம், இந்த மாதிரி சுருக்கிக்கலாம், இதை இந்த சைடுனாலும் சுருக்கிக்கலாம். ரெண்டு இது ஈவன் ஆயிரும். இதே மாதிரி கீழே உள்ள ஸ்ப்ரிங்கு நம்ம போடும்போது நம்மளுக்கு நல்ல ஒரு ப்ரைவேசி கிடைக்கும். அது மாதிரி ஹீட்டு வந்து உள்ளே வராது, பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும். இது வேண்டாம் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஸ்க்ரீனை இப்படி மடித்து இப்படி கட்டி வச்சுக்கலாம். அதுக்காண்டி தான் இந்த நூல், சாரி, இந்த கயிறு மாதிரி போட்டிருக்க செட்டப்பு இதுக்கு தான். இந்த மாதிரி கட்டி வச்சுருக்கும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா பேக் சைட்லேருந்து பார்க்கும்போது உள்ளே சுத்தமாக தெரியாது, நல்ல ஒரு ப்ரைவேசி நம்மளுக்கு கிடைக்கும். அது மாதிரி பார்த்திங்கன்னா கூலிங், ஏசி கூலிங்கும் அவ்வளோ சீக்கிரத்தில் வெளியே போகாது, நல்லாயிருக்கும். வெயிலோட ஹீட் வந்து உள்ளே அதிகமாக தெரியாது. அதே நேரத்தில் இதில் டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. ரிவர்ஸ் பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். யாரையாட்டும் ஒருத்தரை இறங்கி விட்டு தான் பார்க்குற வேண்டியது மாதிரி இருக்கும். நம்ம ஏரியாவில் வெயில் அதிகங்கிறதுனால கண்டிப்பாக ஸ்க்ரீன்லாம் போட்டால் நல்லது தான். உள்ளே உள்ள சீட்டு லெதர் எல்லாமே ஃபேடாகாமல் இருக்கும், புதுசு மாதிரியே இருக்கும். உள்ளேயும் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ஒரு வீட்டுக்குள்ளே இருந்த மாதிரி ஒரு ஃபீலிங் கிடைக்கும். நல்லா ஃபுல்லாக லாக் பண்ணி ஏதோ ரூமுக்குள்ளே இருந்த மாதிரி தான் ஃபீல் இருக்கும் நம்மளுக்கு. ரெண்டு ஸ்க்ரீனாக தான் போட்டிருக்கேன். என்னென்னா இந்த மாதிரி கேப் வச்சோன்னா வெளிச்சம் வந்துடும். இதையுமே இப்படி மடித்து கயிறு வச்சு இது கட்டிக்கலாம். இந்த சைடு அதே மாதிரி தான் ரெண்டு கார்னர்லேயும் கயிறு வர்ற மாதிரி போட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்திங்கன்னா நம்ம ஈகோ வண்டியில் நம்ம மொத்தம் 6 ஸ்க்ரீன் தைச்சி வண்டியில் ஃபுல்லாக போட்டாச்சு. ஃபைனல் லுக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்குது பாருங்கள். பேக் சைடு மட்டும் கீழேயும் மேலேயும் ஸ்ப்ரிங் போட்டேன். மற்ற எல்லா சைட்லேயும் மேலே மட்டும் தான் ஸ்ப்ரிங் போட்டிருக்கேன். எதுக்காண்டி அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா இந்த சைடில் வந்து நம்ம கீழே அந்த லாக் பண்ணக்கூடிய இதெல்லாம் வருது, அதை டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி மேலே மட்டும் போட்டிருக்கேன். இப்போ நம்மளுக்கு இந்த ஸ்க்ரீன் வந்து வெளிச்சம் வேணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு டல்லாக இருந்த மாதிரி தான் இருக்குது. வெளிச்சம் வேணும் அப்படின்னா ஸ்ப்ரிங்கு போட்டிருக்கிறதுனால நம்ம ஈஸியாக இப்படி இழுத்தா இந்த மாதிரி விண்டோவில் வழியாக வெளிச்சம் நம்மளுக்குள்ளே வரும். காற்றும் வரணும்னா காற்று வந்துக்கணும். அதே மாதிரி இந்த ஸ்க்ரீன் கிளாத் வழியாகவும் நம்மளுக்கு ஏர் வரும். அந்த மாதிரி டைப்பில் உள்ள ஸ்க்ரீன் கிளாத் தான் இது. இன்னொன்று இது பாலிஸ்டர் டைப்பு. அதனால் நம்மளுக்கு டஸ்ட்டு எது பட்டுச்சுனாலும் லைட்டாக இப்படி தொடச்சி விட்டாலுமே நம்மளுக்கு டஸ்ட்டு போயிடும். அந்த மாதிரி மெட்டீரியல் தான் இது. மொத்தத்தில் பார்த்திங்கன்னா இந்த வண்டிக்கு ஸ்க்ரீன் நம்மளே தச்சு போடுறதுக்கு எவ்வளோ செலவாச்சுன்னு பார்த்திங்கன்னா வெறும் 450 ரூபா தான் ஆயிருக்கு. மேக்ஸிமம் இந்த சன்கிளாஸ் ஓட்டுறதுக்கு இந்த வண்டிக்கு பார்த்திங்கன்னா 3000 ரூபா வரை கேட்பாங்க. இந்த மாதிரி ஸ்க்ரீன் தச்சு போட்டிங்கன்னா நம்மளே வீட்டில் டைலரிங் மிஷின் இருந்துச்சுன்னா வெறும் 450 ரூபாயில் இந்த மாதிரி தச்சு போட்டுக்கலாம். ஸ்ப்ரிங்கோட செலவு வந்து ஒரு 200 ரூபா வந்துச்சு, அதை நான் சேர்க்கல. மொத்தமாக ஒரு 650 ரூபாயில் முடிஞ்சிட்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஸ்ப்ரிங்கு வாங்கும்போது ஹார்ட்வேர்ஸ் கடையில் இந்த ஸ்ப்ரிங்கும் கிடைக்கும். இந்த மாதிரி ஸ்ப்ரிங்கோட அவுட்ரு ஸ்க்ரீன் போடுறதுக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுவும் கிடைக்கும். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 1 ரூபா தான் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம கால் இன்ச்சு ஸ்க்ரூ டைப்பு மொத்தம் ஒரு ஸ்க்ரீனுக்கு பார்த்திங்கன்னா மொத்தம் 2, அதே மாதிரி ஒரு 12 இது வாங்கி எல்லா பக்கமும் பர்டிகுலர் லெவலில் ஹோல் போட்டு, அதாவது இப்போ கிளாஸ் இது முடியுதுன்னா அதோட கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு தள்ளி வச்சு தான் நம்ம ஹோல் போடணும். அப்போ தான் நம்மளுக்கு கிளாஸ் ஃபுல்லாகவே ஸ்க்ரீன் வந்து கரெக்டாக மறைக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம ஸ்க்ரீன் போடுறதோட நோக்கமே நம்மளுக்கு உள்ளே வந்து ஏசி கூலிங் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நம்ம ஸ்க்ரீன் போட்டிருக்கோம் இந்த வண்டியில். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து உள்ள இன்டீரியரில் உள்ள லெதர் சீட்டு எல்லாமே ஃபேட் ஆகாது. உள்ளே உட்காந்துருக்கிறதுக்கும் நல்லா ஒரு வீட்டில் இருக்கிற ஃபீலிங் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ அந்த ஸ்க்ரீனில் வந்து நம்ம விண்டோவை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆச்சு அப்படின்னா இந்த சைடில் ஒரு மேக்னெட் வச்சு இதில் தைச்சிருங்க. அதே மாதிரி இந்த சைட்லேயும் ஒரு மேக்னெட் வச்சு தைச்சிட்டிங்கன்னா இப்படி டோரோட டோராக இப்படி ஒட்டிக்கிடும். அந்த ஆப்ஷன் தேவைப்படுறவங்க இந்த மாதிரி தைச்சிக்கோங்க. அது இதோட பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஸ்க்ரீன் தைச்சி போகும்போது நம்ம இப்போ கேரளாக்குள்ளெல்லாம் போனீங்கன்னா கூலிங் ஸ்டிக்கர் ஒட்டினீங்கன்னா ஃபைன் அப்படிம்பாங்க. ஆனால் இந்த ஸ்க்ரீனை வச்சு நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வெயிலோட ஹீட்டும் இருக்காது. அதே நேரத்தில் நம்ம ஆர்டிஓக்கு பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், இந்த மாதிரி தைச்சி போடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோ நம்ம சேனலில் வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வண்டியில் ஸ்க்ரீன் தைச்சி பாருங்கள். ஃபைனல் அவுட்புட்டு நல்லா தான் இருக்குது. Thank you friends.